வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு நீண்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு உங்க எல்லாத்தையும் பாக்குறது வந்து ரொம்பவுமே வந்து எனக்கு வந்து சந்தோஷம். நிறைய பேர் என்ன அனுப்பியிருந்த முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, தமிழ் சார் இப்ப யாரை நான் பார்க்க போனாலும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வந்து, உங்கள்கிட்ட LIC policy போட்டு நான் 15 வருஷம் 20 வருஷம் கட்டிட்டு வாங்கக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனா வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் என்பது அதிகமாக இருக்குது. ஸோ நான் ஏன் வந்து LIC policy எடுக்கணுன்ற கேள்வியை வந்து திருப்பி திருப்பி கேட்கிறாங்க சார். அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேள்வியை கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு சிரிப்பா தான் இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு ஆஸ்திரேலியன் ஆரஞ்சையும் நாக்பூர் ஆரஞ்சையும் வந்து கம்பேர் பண்றதே நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். என்ன காரணம்னா, ஆஸ்திரேலியன் ஆரஞ்சுடைய அந்த மண் வாகு, அங்க இருக்கக்கூடிய சூழல், அங்க இருக்கக்கூடிய நீர் எல்லாமே வேற. அங்க விளைஞ்ச ஒரு ஆரஞ்சை வந்து நம்ம நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஆரஞ்சோட சின்ன ஆரஞ்சை போய் கம்பேர் பண்றது முறையான்னு கேட்பேன். ஆனா நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு கூட வந்து காஷ்மீர் ஆப்பிளே வந்து கம்பேர் பண்ற மாதிரியான ஒரு விஷயமா நான் வந்து ஃபீல் பண்றேன். ஆனாலும் பரவாயில்ல, இது சார்ந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கிளைண்ட் கிட்ட நீங்க புரிய வைக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்சூரன்ஸ்க்கும் மற்ற மியூச்சுவல் ஃபண்டோ, கோல்டோ, ரியல் எஸ்டேட்டோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து கிளைண்ட்டுக்கு வந்து புரிய வைக்க வந்து முயலுங்க. ஏன்னா இன்னைக்கு கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு LIC agent அவர்கிட்ட வந்து ஒரு பாலிசிக்காக அப்ரோச் பண்ணும்போது இவர் வந்து அந்த ஏஜென்ட் தன்னுடைய டார்கெட்டை முடிக்கிறதுக்காக, தன்னுடைய தேவைக்காக, அவருக்கு ஏதோ அவங்க ஒரு ப்ரெஷர் இருக்குது, அதன் மூலம் இந்த ப்ராடக்டை வந்து திணிக்க பார்க்கிறான்ற மனநிலையோட தான் நம்மளை வந்து முதல் அணுகுறாங்க. அது இல்லைன்றதை நீங்க அவருக்கு புரிய வைங்க. ரெண்டாவது, இன்னைக்கு கிளைண்டோட மென்டாலிட்டி என்ன இருக்குன்னா, இவருக்கு வந்து இவர் என்ன ப்ராடக்ட் பண்றாரோ அதை பத்தின நாலேஜ் மட்டும் தான் இருக்குது, இவருக்கு மற்ற விஷயங்கள் பத்தி தெரியலையோ அப்படின்ற மாதிரியான சந்தேகமும் அவங்களுக்குள்ள இருக்கு. அதை வந்து நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இன்றைய காலத்தின் தேவையாக இருக்குங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மியூச்சுவல் ஃபண்டை பத்தி தெரிஞ்சுக்குவோம். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது உண்மையிலே ரொம்ப ஒரு அருமையான விஷயம் தாங்க, இன்றைய காலத்தின் தேவையும் கூட. ஆனா அதோடைய முக்கியமான ஒரு விஷயத்தை, குணாதிசயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே அல்லது ஒவ்வொரு சேவிங்ஸுமே ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் என்பது இருக்கு. ஆர்டியுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் என்பது வேற, மியூச்சுவல் ஃபண்ட் என்பது வேற, இன்சூரன்ஸ் மூலமான சேமிப்பு என்பது வேற. இதை நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து எடுத்துரைக்கணும் நம்ம. இதுல மிக முக்கியமா வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் தாங்க. நான் ஒரு 3 வருஷம் அல்லது 5 வருஷம் கிளைண்ட்டை பொறுத்து அப்படிதான் பேசுறாங்க. தமிழ் சார் எனக்கு 3 வருஷத்துக்கு ஏதாவது ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி ஒரு பிளான் இருக்குதா, 5 வருஷம் என்பதே அதிகமா தெரியுதுன்ற அளவுக்கு மனநிலை இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் என்பது நல்ல விஷயம் தான். அப்போ அவங்க வந்து ஒரு வீடு கட்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு ஒரு வீடு ஒண்ணு வாங்கலாம்னு இருக்காங்க, கட்டலான்னு இருக்காங்க. அதுக்கு தேவையான அந்த இனிஷியல் கார்பஸை வந்து கிரியேட் பண்றதுக்கோ, அல்லது ஒரு யூரோப் டூர் வந்து ஃபேமிலியோட போலான்னு இருக்கோம், அதுக்கு தேவையான ஒரு ஃபண்டை கிரியேட் பண்றது, இது போல ஒரு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு தான் சரியான விஷயம்னு நானே வந்து பரிந்துரை பண்றேன் நானு.
பட் அதே சமயத்துல மியூச்சுவல் ஃபண்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்றதுக்கு சில விஷயங்கள் அதுல இருக்கு. என்னன்னா நம்ம வந்து ரெகுலரா வந்து முதல்ல நாம இருக்கணும், நாம வந்து பணம் சம்பாதிக்கணும், அதுல ரெகுலரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது இது வந்து ரிட்டர்ன்ஸ் என்பது வந்து குறைக்குது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல பிளெக்சிபிலிட்டி இருக்குங்க. அவருக்கு எப்ப வேணுமோ அவர் யார்கிட்டயும் எந்த ஒரு பெர்மிஷனும் கேட்காம, ரெக்வஸ்டே கேட்காம தாராளமா அவர் ரிடெம்ஷன் பண்ணி அவருடைய பணத்தை எடுத்துட்டு போகக்கூடிய சுதந்திரம் இருக்குது. இந்த சுதந்திரம் என்பதை வந்து இன்றைய மக்கள் வந்து அதிகமா வந்து விரும்புறாங்க. இது அப்படியே இன்னும் நம்ம இன்சூரன்ஸ் கொண்டு வாங்க. இன்சூரன்ஸ் உடைய குணாதிசயம் என்பதே வேற. இன்சூரன்ஸ்ல நம்ம என்ன சொல்றோம், உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு அல்லது ஒரு கடமை இருக்கு, இதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்ப நீங்க இருந்து சம்பாதிக்கும் போது நீங்க அதை வந்து நிறைவேற்றி கொடுத்துறீங்க. ஒருவேளை நீங்க இல்லாட்டினா கூட உங்களுடைய அந்த கனவை கடமையை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பை நாங்க ஏத்துக்கணும்னு சொல்வதுதான் வந்து இன்சூரன்ஸ். மிக முக்கியமா அந்த விஷயத்த வந்து சொல்லணுங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் எந்த ஏஜ்ல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். அவருடைய ஹெல்த் எப்படி இருக்கு, அவர் டயபெட்டிக்கா, அவர் வந்து டிசபிலிட்டியா, அந்த மாதிரி எதையுமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. வேறஸ் இன் இன்சூரன்ஸ் அவர் பாலிசி எடுக்கும்போது ரெண்டு ஃபிட்னஸ் இருக்கணும். அவர் பிசிக்கலாவும் ஃபிட்டா இருக்கணும் அண்ட் பினான்சியலாவும் ஃபிட்டா இருக்கணும். அப்ப கிளைண்ட்டை நம்ம சொல்ல வேண்டியது, சார் இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு ஃபிட்னஸும் இருக்குது, இன்னைக்கு ரெண்டு ஃபிட்னஸும் இருக்கும்போது நீங்க இன்சூரன்ஸை போதுமான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, நீங்க மியூச்சுவல் ஃபண்டுங்கிறத எப்போல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் சார் அப்படின்ற விஷயத்த புரிய வச்சீங்கன்னா கிளைண்ட் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறக்க முயற்சி பண்ணுவாங்க என்பது என்னுடைய சைடு உள்ள ஒரு விஷயங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொல்றது வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார் மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் போனேன்னா என்ன சொல்றாங்கன்னா 15 வருஷம் 20 வருஷம் உங்களுக்கு பண்ணி வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபண்ட் இவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு சொல்றாங்க. அதை அங்க எப்படி அணுகிறதுன்னு வந்து நீங்க வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயமும் அதே தாங்க. அவங்க சொல்லக்கூடிய டேட்டா உண்மை, அதை வந்து தயவுசெய்து யாருமே மறுத்துடாதீங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆவரேஜ், இல்ல 10 வருஷம் ஆவரேஜ், 20 வருஷம் ஆவரேஜ் ஒரு ஃபண்ட் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த டேட்டா உண்மை. தயவுசெய்து இல்ல சார் இதெல்லாம் பொய் சார், யாரோ உங்களுக்கு வந்து கதை விட்டுருக்காங்கன்னு சொல்லாதீங்க, அது உண்மை. ஆனா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, சரிங்க சார் இந்த ஃபண்ட் இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த ஃபண்டை இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு நீங்க காட்ட முடியுமா சார்? நீங்க சொல்லக்கூடிய 15 வருஷத்துக்கு முன்னாடியோ 20 வருஷத்துக்கு முன்னாடியோ ஆரம்பிச்ச இந்த ஃபண்டை இன்னைக்கு வரைக்கும் இவர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி யாரா காட்ட முடியுமான்னு கேளுங்க. நிச்சயமா வந்து அவரு கொஞ்சம் தகைச்சுதான் போயிடுவாரு. ஏன்னா அவரால் பெருசா யாருமே வந்து காட்டவே முடியாதுங்க. என்ன காரணம்னா, எது மியூச்சுவல் ஃபண்டோடைய பலமோ அதுதான் அதோடைய பலவீனமாவும் இருக்குது. நீங்கள் போடக்கூடிய பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணம் என்பது விரைவில் பல மடங்கா மாறுது என்பது மியூச்சுவல் ஃபண்டுடைய பலமா இருந்தா கூட, அதை வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, சார் நீங்க உங்களுக்கான தேவை வரும்போது நீங்க எப்போ வேணா எடுத்துக்கலாம் சார் அப்படின்ற போது அங்க அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் வரும்போது என்ன பண்றாங்கன்னா யாரையும் கேட்காம அவங்களா போய் பணத்தை எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த ஃபண்ட் என்பது வளர்ச்சியை கொடுத்துருந்தா கூட அவர் ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல எடுத்துட்டு வெளியே வந்துடுறாரு.
அப்ப 3 வருஷம் இருந்து என்ஜாய் பண்ணவரை போய்கிட்டு 20 வருஷத்துக்கு இந்த ஃபண்ட் இவ்வளவு கொடுத்துருக்கு, 15 வருஷத்துக்கு இவ்வளவு ஃபண்ட், வெறும் டேட்டா கொடுத்து என்ன பண்ண போறோம்? இன்னும் கூட இறங்கி நான் சொல்றேன். நானு பொதுவா நீங்க மார்க்கெட்ல பேசக்கூடிய ஒரு வார்த்தை வந்து, நீங்க 1990கள்ல ஒரு 10,000த்துக்கு வந்து ரிலையன்ஸோட ஷேரை வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி சொல்றாங்க. இந்த விஷயம் உண்மையா? உண்மைதான். பட் நான் கேட்கிற கேள்வி, அப்படி அந்த ஷேரை வந்து யார் வந்து இந்த 35 வருஷமா கையில வச்சிருக்கிறாங்க? ரெண்டாவது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒருத்தர் ஏன் பண்றாரு? ஏதோ ஒரு பர்பஸ்க்காக பண்றாருங்க. அப்ப அந்த பர்பஸுக்கு தேவைப்படும் போது அவர் பணத்தை கிட்ட எடுத்துட்டு வெளியே வந்துருவாரு இல்லையா? அப்ப அவரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அவர் வந்து எடுக்காமயே வச்சிருந்து சும்மா வெறும் குரோத்தை பார்த்து என்ன பண்ண போறோம்? இந்த சமையல் ஆக்குறோம், வெறும் சமைச்சு சமைச்சு வச்சிருந்து என்ன யூஸ்? சமையலுடைய அந்த முழுமையான பலனை எப்ப போய் சேருது? சமைச்ச சாப்பாடை வந்து தேவையானவங்களுக்கு போய் வந்து நம்ம வந்து பரிமாறும் போது தானே. அதுதான் கிளைண்ட்டை நீங்க சொல்லணும். சார் கண்டிப்பாக நீங்க மியூச்சுவல் ஃபண்டும் எடுத்துக்கோங்க, ஆனா அது உங்க ஷார்ட் டேர்ம் ஃபுல்ஃபில் பண்ணும். என்பிஎஸ் வேணுமா என்பிஎஸ் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 50,000 வந்து டேக்ஸ் சேவிங்ஸ் வந்து பண்ணி கொடுக்கும். பட் இன்சூரன்ஸ் என்பது இன்னைக்கு நீங்க ஃபிட்டா இருக்கும்போது மட்டும்தான் சார் எடுக்க முடியும். ரெண்டாவது, இது ஒரு கேரண்டீடு ப்ராடக்ட் சார். இன்னைக்கு நம்ம ஜீவன் உமங் மாதிரி ஒரு ப்ராடக்ட்லாம் வந்து இன்னைக்கு ஒரு கிளைண்ட் எடுத்துக்கிட்டாருன்னா அவருடைய 100 வயசு வரைக்கும் வருஷம் வருஷம் இந்த பணம் தருவோம்ன்ற கேரண்டியை இப்பயே பாண்ட்ல அடிச்சு கொடுக்குறோம். இந்த கேரண்டி வேற எந்த நிறுவனத்தால தர முடியும்? சோ இந்த மாதிரி கேரண்டி ப்ராடக்ட் ஒண்ணு எடுத்துக்கிட்டு உங்களுடைய தற்காலிக தேவைகளுக்கு மற்ற ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் சார் அருமையான ஒரு விஷயம் சொல்லுங்க. அவர் சொன்ன விஷயத்த அவரே சொல்லுங்க சார். நீங்க மியூச்சுவல் ஃபண்டுடைய மிகப்பெரிய பிதாமகர் ஸ்டாக் மார்க்கெட் சொல்றது எல்லாருமே வாரன் பஃபட் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவரே வந்து சொல்றாரு, don't put all eggs in a single பாஸ்கெட்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா ஒரு முட்டை அழுகுனா எல்லா முட்டையும் அழுகின்றாரு. அதே மாதிரி தான் சார் நானும் சொல்ல வரேன். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கோல்டுல பண்ணுங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, மியூச்சுவல் ஃபண்டு கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க, அது அது தேவைக்கேற்ப. பட் இன்சூரன்ஸ் என்பது நீங்க இல்லாட்டியும் கூட உங்க குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அருமையான ஒரு விஷயம். நீங்க இருக்கக்கூடிய காலங்களிலேயே கேரண்டிடான ஒரு ரிட்டர்ன்ஸை லைஃப் டைம் ஃபுல்லா தரக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு பாலிசி எடுத்த அடுத்த செகண்ட் உங்க பேர்ல இந்த அசட்டை லீகல் டாக்குமெண்டா தரக்கூடிய ஒரு விஷயம் சொல்லுங்க. இந்த விஷயம் புரியலையா? மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒருத்தர் பணம் போட்டுட்டே வராரு. அவர் இத்தனை வருஷம் பணம் ரெகுலரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது இவ்வளவு பர்சன்டேஜுக்கு அது ஒர்க் ஆனா மட்டும்தான் அவருடைய அந்த எய்ம் ஆகி அந்த சொத்து என்பது ஒரு கையில வருங்க. ஆனா இன்சூரன்ஸ் அப்படியே ரிவர்ஸ் மெத்தடுங்க. அவர் சொன்னது வந்து சேவ் அண்ட் கிரியேட் மெத்தட். ஆனா இன்சூரன்ஸ் என்பது கிரியேட் அண்ட் சேவ் மெத்தட். ஏன்னா நீங்க பாலிசி சைன் பண்ணி பாண்டை இஷ்யூ பண்ண அடுத்த செகண்ட் 1 கோடி ரூபா பாலிசி எடுத்தீங்கன்னா 1 கோடி ரூபா சொத்து என்பது உங்க பேர்ல இன்னைக்கே உறுதியாயிருச்சு. உறுதியான சொத்துக்கு தான் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணம் கட்ட போறீங்கன்ற விஷயத்தை எடுத்து சொன்னீங்கன்னா பார்ட்டி வந்து ஏத்துக்க தயாரா இருக்கிறாங்க. இந்த விஷயம் போதும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்க விஷயம் தேவைப்பட்டா எனக்கு பிக் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயங்களை சொல்வதற்கு நான் தயாரா இருக்கேன். மிக்க நன்றி நண்பர்களே. மதுரையிலிருந்து LIC Tamil.